ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள், அதாவது சவுக்கு மீடியாவுடைய சிஇஓ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வந்து அவர் வந்துட்டு இருக்காரு. அவர் கையில் ஒரு பேண்டேஜ் போட்டு அவர் கை தாக்கப்பட்டதா இல்லை இந்த தற்போது ஒரு அவர் வந்த வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தது, அதனால அவர் கையில் அடிபட்டதா அப்படிங்கிற முழு விவரம் தெரியல. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கறிஞர் தற்போது ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை வந்து சிறையில் காவல்துறை அதிகாரிகள் வந்து தாக்கியிருக்காங்க, கொடூரமாக தாக்கியிருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இந்த நிலையில நம்ம அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதற்கு வன்மையாக கண்டனங்களை தெரிவித்து சிஇஓ சங்கர் சிஇஓ திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது தாக்கப்பட்டாரா அப்படின்னு ஒரு விசாரணை அமைக்க வேண்டும், இதற்கு என்னுடைய வன்மையாக கண்டனங்கள் அப்படின்னு திரு எடப்பாடி அவர்களும் பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்களுமே இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சவுக்கு சங்கர் அவர்கள் தற்போது மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வரும்போது கையில கட்டோடு வந்துட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதை சவுக்கு சங்கர் உண்மையால காவல்துறை அதிகாரியினால் தான் தாக்கப்பட்டிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இதற்கு காவல்துறை உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்று மதுரை வந்த திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கியிருக்காங்க. மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள முதன்மை போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நம்ம சவுக்கு மீடியா சிஇஓ சவுக்கு சங்கர் ஆஜர்படு ஆஜர்படுத்தப்பட்டாரு. அவரை மே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி செங்கமல செல்வம் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இது தற்போது கிடைத்துள்ள ஒரு முக்கியமான செய்தி. மே இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில், அதுவும் போதை தடுப்பு அந்த சிறையில வந்து அவர் வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு முடிவு வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கையில கட்டோட வந்ததுதான் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. சமூக வலைதளத்துல மிகவும் பிரபலமானவர் சவுக்கு மீடியாவுடைய சிஇஓ. என்னதான் அவர் வந்து பாஜக விமர்சனம் பண்ணியிருந்தாலும், அதிமுக விமர்சனம் பண்ணியிருந்தாலும், திமுக விமர்சனம் பண்ணியிருந்தாலும், ஆனா இப்போ அவர் வந்து ஒரு மீடியா நபர் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணனாலும் அவருக்கு நடக்கும் அநியாயங்களை நம்ம வந்து தட்டி கேட்க வேண்டும் அப்படின்னா மனசு சொல்றது தான் நம்ம கேட்க தோணுது. கண்டிப்பா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆதரவா நிற்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய நிலைப்பாடு இது. ஆனா கட்சியினர் வந்து பாஜக சார்பில் பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். அதிமுக விமர்சனம் பண்ணிருக்காரு, திமுக விமர்சனம் பண்ணிருக்காரு. ஆனா திமுகவை விமர்சனம் பண்ணும்போது மட்டும் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இவ்வளவு கொடுமைகளை சந்திக்கிறார் என்றால் நம்ம வந்து சவுக்கு சங்கரை வந்து எதிர்க்கணுமா இல்ல திமுகவை எதிர்க்க வேண்டுமா அப்படிங்கிறத பாஜக ஆதரவாளர்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடக்க இருப்பு நடக்கிறது நமக்கு நாளைக்கு நடக்கலாம். கண்டிப்பா நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.